வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சுடிதாருக்கு neck design வச்சு தைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக எல்லோரும் தைக்கிற மாதிரி ஈஸியாக சொல்லி கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி லைனிங்கையும் அந்த டாப்போட நல்ல கிளாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். டைம் வந்து கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம்ல, அதனால். அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் ஒரு பக்கம். இப்போ கேன்வாஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மடிப்பாக இருக்குது. ஒரு அஞ்சு இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு மடிப்பாட்டு. இப்போ மடிப்பு பகுதியிலேருந்து நம்ம நெக்கை வந்து வரையணும். ரெண்டரை இன்ச்சு அகலம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட உயரம் வந்து ஆறு இன்ச்சு. இது முன்கழுத்து அப்படிங்கிறதுனால நான் கம்மியாக தான் மார்க் பண்ணியிருக்கேன். இதே வந்து நம்ம ப்ளவுஸுக்கும் அந்த மாடல்லே வந்து தைக்கலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த உயரம் அகலம் எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிடணும். இப்போ இதுக்குள்ளே நான் வந்து ரவுண்ட் இல்லாமல் கொஞ்சம் அந்த கார்னரில் இறங்கி வர மாதிரி ஒரு இதழ் வடிவத்தில் வரைஞ்சி விட்டுருக்கேன். ரொம்ப இறங்கலை, லைட்டாக தான். இப்போ அந்த வரைஞ்சிருக்கிறதுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு ஒன்றேகால் இன்ச்சி அகலத்துக்கு டேப் வச்சு வச்சு அங்கங்கே புள்ளிகள் வச்சு விட்டுட்டு அதை ஒன்றா இணைச்சி விட்டுருக்கேன். இப்போ வெளிப்பக்கமும் வரைஞ்சாச்சு. இப்போ நான் வந்து முதல்ல வெளியில் வரைஞ்சிருக்கேன் இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம உள்பகுதியில் இருக்கக்கூடியதை கட் பண்ணி எடுக்கலாம். எப்போவுமே வந்து நான் கேன்வாஸ் வந்து வச்சு கட் பண்ணும்போது கேன்வாஸ் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக மேலே ஒரு அரை இன்ச்சு விட்டு கட் பண்ணுவேன். அதே மாதிரி நம்ம இதுலேயும் கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து நமக்கு வச்சு அயன் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நான் ஃபேண்டோட கிளாத்து கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதில் தான் வச்சு அயன் பண்ணிட போகிறேன். இதையும் நான் வந்து எடுத்து சரியான அளவுக்கு எடுத்து வச்சுட்டு சென்டரில் ஒரு மார்க் பண்ணி விட்டுருக்கேன். அது எதுக்காக அப்படின்னா நம்ம கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த சென்டர் பாயிண்ட் வந்து விலகி போகாமல் இருக்கும், நேராக வரும், அதுக்காக தான். இப்போ அந்த மார்க்கிங்கில் நான் அப்படியே வச்சு கரெக்டாக அந்த கார்னர் வர்ற மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். சரியாக வச்சுட்டு கேன்வாஸில் அந்த பசை பகுதி இருக்கும் இல்லையா, அது வந்து கிளாத்தை ஒட்டி வர்ற மாதிரி வச்சுட்டு நல்லா அயன் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், அயன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த கேன்வாஸை ஒட்டி வெளியில் இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துடணும். இது நம்ம இதுக்கு மேலே பைப்பிங் தான் வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணால் போதும். பைப்பிங் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஹாஃப் இன்ச்சு அளவுக்கு அந்த கிளாத்தை வெளியில் விட்டுட்டு அதுக்கப்புறமா மடித்து தையல் போட்டுடலாம். இப்போ நான் வந்து ஏற்கனவே அந்த டாப்போட பீஸில் லைனிங் எல்லாம் வச்சு ஜாயின் பண்ணி பிசரெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து இப்போ லைனிங் பக்கத்தை அப்படியே மடிச்சுட்டு அதில் நேரே கோடு போடணும். இப்போ நான் ஃபுல்லாகவே காமிக்கிறேன் பாருங்கள். லைனிங் வந்து அடிப்பகுதியிலையுமே மடித்து தையல் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து தச்சதை காமிக்கலை அப்படின்னு சொல்லிடக்கூடாது, அதுக்காக தான் அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம இந்த டாப்போட பீஸில் கொஞ்சமாக கிளாத் எடுத்து ஒரு இன்ச்சு அளவுக்கு இருக்கிற மாதிரி கிராஸாக நான் வந்து ரெண்டு மூணு பீஸ் வந்து கட் பண்ணிவிட போகிறேன். இது வந்து பைப்பிங் வைக்கிறதுக்காக. நம்ம நார்மலாக எப்போவுமே பைப்பிங் வைக்கும்போது அந்த கிராஸ் பீஸ் எல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பக்கத்தில் தையல் போடுவோம் பாருங்கள். அந்த மாதிரி தையல் போடாமல் இதை வந்து நம்ம சும்மா அப்படியே ஜாயின் மட்டும் பண்ணி எடுத்து வச்சா போதும். நேரே ஒரே பீஸாக வந்துடும் இல்லையா. அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த கேன்வாஸில் வச்சு தையல் போட்டுடலாம்.
இந்த கேன்வாஸோட நல்ல பக்கமும் இந்த ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த கிராஸ் பீஸ், அதோட நல்ல பக்கமும் ஒன்றா வர்ற மாதிரி நம்ம வச்சிடணும். இப்போ வந்து அந்த கிளாத்து ஒரு காலிஞ்ச அளவுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த கேன்வாஸ்லேயுமே ரொம்ப விளிம்பில் தையல் போடலை, நான் வந்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு கொஞ்சம் உள்ளே தள்ளி தான் தையல் போட்டிருக்கேன். ஏன்னா இதில் வந்து பிசுறு வந்துடும், அதனால் ரெண்டுமே கொஞ்சம் கவனிச்சுட்டு நம்ம வந்து தைக்கிறது நல்லது. இப்போ வந்து நம்ம அப்படியே த கிளாத்தை வந்து திருப்பிடலாம். இப்போது நல்ல பக்கத்து மேலே வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லையா கிராஸ் பீஸ், அதெல்லாமே நம்ம உள்ளே தள்ளி விட்டு நல்லா தையல் போட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் பைப்பிங் வந்து ரொம்ப பொடிசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸாக அழகாக இருக்கும். அந்த பள்ளத்துலேயே வந்து தையல் போடணும். நம்ம அந்த டாப்போட கிளாத்துலேயும் ஏறக்கூடாது, ஃபேண்ட்டோட கிளாத்துலேயும் இந்த பக்கம் ரொம்ப தள்ளியும் வரக்கூடாது. ஒரே மாதிரி தையல் போட்டு கொண்டு வரணும். எப்போவுமே பைப்பிங் தைக்கும்போது கொஞ்சம் பொறுமை அவசியம். அதே மாதிரி இந்த கார்னரில் லைட்டாக உள்ளே மடித்து விட்டு ஒரே மாதிரி ஷேப்புக்கு வர்ற மாதிரி கார்னரில் ஊசியை நிறுத்திட்டு திருப்பி எடுக்கும் போதும் இந்த பக்கம் எந்த மாதிரி பொசிஷனில் நம்ம வந்து தைச்சிருக்கோமோ அதே மாதிரி தான் அந்த பக்கத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக தைச்சி கொண்டு வரணும். இப்போ நம்ம வந்து அப்படியே தையல் போட்டு வெளியில் எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து டாப்போட பீஸில் வச்சு தைக்க போகிறோம். நிறைய வாட்டி நம்ம இதே மாதிரி மெத்தடில் நிறைய மாடல் வந்து தைச்சிருக்கோம், அதனால ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பைப்பிங் வந்து இப்போ எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். டாப்போட பீஸ் வந்து லைனிங் எல்லாம் ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அந்த லைனிங் பக்கத்தை மடிச்சுட்டு நான் வந்து ஒரு நேராக ஒரு கோடு போட்டு விட போகிறேன், அந்த சென்டர் வந்து தெரிகிறதுக்காக. அதுக்கப்புறமா நம்ம நெக்கோட அகலம் ரெண்டரை இன்ச்சு எடுத்தாலே அந்த ரெண்டரை இன்ச்சு அந்த இடத்துல மார்க் பண்ணி ஒரு சின்ன கட் கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த லைனிங்கோட சென்டரும் கேன்வாஸ் தச்சு வச்சுருக்கோம் இல்லையா அதோட சென்டரும் இந்த மாதிரி கரெக்டாக இருக்கிற மாதிரி வைக்கணும். நம்ம நெக்கோட அகலம் கட் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள், அது எல்லாமே ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு ஒரு பின் எடுத்து இந்த கேன்வாஸ் இருக்கக்கூடிய இடத்துல சென்டரில் குத்தி விட்டுறலாம். அதுக்கப்புறம் மேலேருந்து நேரே அந்த கேன்வாஸ் முடிகிறதுக்கு முன்னாடியே ஒரு தையல் போட்டு எடுத்துடணும். கேன்வாஸில் பட வேண்டாம், அப்போ தான் நான் திருப்பும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அந்த கேன்வாஸுக்கு உள் பக்கத்தில் அப்படியே நெக்கோட வளைவுக்கு ஏற்ற மாதிரி தையல் போட்டு கொண்டு வரலாம். கேன்வாஸ் வந்து நம்ம அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதுனால ரொம்ப நீட்டாக இருக்கும் இந்த மாதிரி தைக்கிறதுக்கு. அதே மாதிரி அந்த கார்னர் வரும்போது நிறுத்திட்டு அடுத்த பக்கமும் அதே மாதிரி அந்த வளைவுகளில் தையல் போட்டு கொண்டு வரணும். இந்த தையல் வந்து கேன்வாஸில் படக்கூடாது, கேன்வாஸுக்கு வெளிப்பக்கத்தில் ஒட்டின மாதிரி வரணும். அந்த உள்பக்கம் ஃபுல்லாகவே நம்ம ஒரு காலிஞ்ச அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அந்த வளைவுகள் வரக்கூடிய இடம் கார்னரில் எல்லா இடத்துலையுமே நூலில் கட் ஆகிற அளவுக்கு சின்ன சின்ன கட் வந்து கொடுத்து விட்டுட்டு இப்போ இது நம்ம உள்பக்கத்தில் தானே வச்சு தைச்சிருக்கோம். இப்போ அப்படியே வந்து நல்ல பக்கத்தில் திருப்பணும். திருப்பும்போது இந்த கேன்வாஸ் பகுதி வந்து அழகாக திரும்பி வரும். அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் திரும்புறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி லைனிங் வந்து மேலே தெரியக்கூடாது அந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் இடமா பிடிச்சி பிடிச்சி தையல் போட்டுடுங்க. தையல் வந்து விளிம்பில் இருக்கணும். அதுக்கப்புறமா வளைவும் கொஞ்சம் கவனிக்கணும். இந்த வளைவு வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் லைனிங் வந்து மேலே தெரிகிற மாதிரி இருக்கும், அதனால் பொறுமையாக கொஞ்சம் தையல் போட்டுடலாம். கார்னரில் நிறுத்திட்டு மறுபடியும் இந்த சைட்லேயும் அதே மாதிரி வந்து தையல் போட்டு எடுக்கணும். இது வந்து நம்ம நிறைய மாடலுக்கு இதே மாதிரி தைச்சிருக்கோம். இனிமே தான் நம்ம இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சேஞ்ச் பண்ணி தைக்க போகிறோம். அதை எப்படி தைக்க அப்படிங்கிறத பாருங்கள்.
கொஞ்சம் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாடல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு கடைசியாக எப்படி இருந்து அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இப்போ நான் வந்து தர்மாக்கோல் ஃபால்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிடுங்க. இது வந்து ஃபேண்டோட கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கிளாத்தில் நம்ம வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு நல்லா நூலை வந்து சுற்றி தையல் போட்டுடலாம். நிறைய வீடியோவில் இது பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு புரியலை அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. நான் இதுக்காக தனியாக கூட ஒரு வீடியோ வேணாலும் அப்லோட் பண்ணுறேன். இந்த கிளாத்தை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நூல் அதே கலருக்கு நூல் எடுத்து வச்சு நல்லா சுற்றி தையல் போட்டு ஒரு கால் இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி விட்டு கட் பண்ணி எடுத்துடணும். நான் வந்து ஒரு ரெண்டு மூணு தைக்கிறத மட்டும் காமிச்சிருக்கேன். மொத்தமாக ஒரு இருபத்தஞ்சி பீஸ் பக்கத்தில் தேவைப்படும் நெக்கோட அளவு பொறுத்து. ஏன்னா இது சின்ன அளவு தான் நெக்கு வச்சுருக்கேன். ஒவ்வொரு சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக ஆக நிறைய பீஸ் வந்து தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து எல்லா பீஸுமே நான் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன்னா இதை வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து வச்சு தைக்கணும். பைப்பிங் தைச்சிருக்கோம் பாருங்க, அந்த மேலே கேன்வாஸ் இருந்த இடம் அது வந்து வெளியில் தையல் போடாமல் தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கி தான் நிற்கும். இதுக்கு உள்ளே தான் அதை வச்சு தைக்க போகிறோம். அந்த ஷோல்டர்லேருந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு அதுக்கு அடியிலேருந்து தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பைப்பிங்கும் இருக்கிறதுனால தையல் வந்து பைப்பிங்கில் படாமல் கொஞ்சம் உள்ளே தள்ளி தான் தைச்சிட்டு வருவோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த பால்ஸை வந்து நல்லா உள்ளே தள்ளி தள்ளி வச்சு அதுவும் வெளியிலையும் தெரிகிற மாதிரியும் இருக்கணும், தையலும் கரெக்டாக படிய மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் வந்து நம்ம இந்த மாதிரி உள்பகுதியில் வச்சு வச்சு தைச்சி கொண்டுட்டு வரும்போது அந்த தர்மாக்குள் பால்ஸை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அது வந்து பிசுறு கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். அது தெரியாத அளவுக்கு நீட்டாக ஒன்று ஒன்றே கவனித்து தைங்க. நான் வந்து ஒரு அரை இன்ச்சோ இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி விட்டு விட்டு ஒன்று ஒன்றும் வச்சு தைச்சிருக்கேன். ஒரு பக்கம் எந்த மாதிரி அளவுகளில் வைக்கமோ அடுத்த பக்கத்துலேயும் அதே மாதிரி அளவுகளில் வந்து வச்சு தைக்கணும். இப்போ வந்து கரெக்டாக சென்டர் வரக்கூடிய இடம், அந்த கார்னர் வரக்கூடிய இடம் இருக்குது பாருங்க, அதுலேயும் ஒன்று வச்சுட்டு நல்லா ஒரு டபுள் தையல் வந்து போட்டு விட்டுட்டு அப்படி திருப்பிட போகிறேன். இப்போ இந்த பக்கம் எத்தனை இருக்குது அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணிடலாம். அதே மாதிரி எந்த அடுத்த பக்கத்துலேயும் கரெக்டாக வச்சு நம்ம முடித்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த சுடிதாரில் இதுதான் நெக்கோட டிசைன், இவ்வளோ தான். இதுக்கப்புறமா நம்ம வந்து பின் கழுத்து எல்லாமே வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு மொத்தமாக சுடிதார் வந்து தைச்சி முடிச்சிருக்கோம். அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு காமிக்கலை, ஏன்னா ரொம்ப பெரிய வீடியோவாக இருக்கும். இதுவே நான் நல்லா ஸ்பீட் பண்ணி தான் உங்களுக்கு இந்த நெக்கை முடிக்கிறத காமிச்சிருக்கேன். நெக் வந்து தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. அப்போ நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இப்போ இன்னும் ஒரே ஒன்று மட்டும் மெயினாக சொல்லணும். இது வந்து நார்மலோட சுடியோட ரேட்டெல்லாம் வராது. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஐம்பது ரூபாயோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக எக்ஸ்ட்ரா வாங்கி ஆகணும். ஏன்னா இது வந்து மாடல் நெக்கு. அதனால் உங்கள் ஊரில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சுடிதாருக்கு ரேட்டு வாங்குறீங்களோ அதுலேருந்து இந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி வாங்கிடுங்க. இப்போ சென்டரில் ஒரு பட்டன் மட்டும் வச்சு தையல் போட்டு முடிச்சிருக்கேன்.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.